அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. SSC GDக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அதற்கான நியூ பேச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற 16ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ SSC GDயில் ஸோ ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ வேக்கண்ட் வந்திருக்கு அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து தெரியும். ஓகேங்களா? எவ்வளோ வந்திருக்கு? ஸோ 39,481 வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆல் ஓவர் இந்தியாவுக்கு வந்திருக்கு. ஸோ தமிழ்நாட்டுக்கு வந்து எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1176 வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இதில் மேலுக்கு எவ்வளோ இருக்குது? ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 1061 வேக்கண்ட் இருக்குது. பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 115 வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் SSC GDக்கான வேக்கன்சி டீட்டெயில்ஸ். ஓகே, ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா SSC GD 2024-25க்கான எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, ஸோ ஃபிசிக்கல் பேட்டர்ன், அதே மாதிரி எக்ஸாம் சென்டர் எங்கெல்லாம் போடுவாங்க, அதே மாதிரி போனஸ் மார்க் என்ன இருக்குது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஃபீஸ் எவ்வளோ நீங்கள் பே பண்ணணும் அப்படின்றத வந்து பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் இதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இது வந்து யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து புதுசாக ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் முடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா தெரிஞ்சவங்களே சின்ன சின்ன தவறுகளால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஸோ அதனால் ஸோ ஒவ்வொரு டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு வீடியோவை பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி நடக்கும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80 கொஷின்ஸ் இருக்குங்க. எவ்வளோ கொஷின்ஸ் இருக்குது? 80 கொஷின்ஸ். ஓகேங்களா? மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 4 பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. Part A, part B, part C, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டி. ஓகேங்களா? ஸோ இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 80 கொஷின் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா 100 கொஷின் இருந்தது ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தான் இருந்தது அப்படின்னா ஸோ இங்கிலீஷில் மட்டும்தான் இருந்தது. ஆஃப்டர் கொரோனா சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வந்து 80 கொஷினாக மாற்றிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு மணி நேரத்தில் நீங்கள் எவ்வளோ கொஷின் எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 80 கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா எழுதணும். ஓகேங்களா? இந்த 80 கொஷினில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 55 கொஷின்ஸ் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து வேலை கிடைக்கும். ஓகேங்களா? 55 இந்த மீன்ஸ் 55 to 60 இந்த ரேஞ்சில் நீங்கள் வந்து கரெக்டாக போடணும். ஓகேங்களா? நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் அப்படின்றது சொல்ல கிடையாது. கிராஸ் கொஷின்ஸ் வந்து கிடையாது. நெட் கொஷின். நெட் கொஷின்னா என்ன? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் நெகட்டிவெல்லாம் போயிட்டு 55 கொஷின் கரெக்டாக எழுதிருக்கணும் அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். புரியுதுங்களா? நெகட்டிவெல்லாம் போகிறதுனா என்ன மீன்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 60 கொஷின் அட்டன் பண்ணியிருக்கிறீங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 3-4 கொஷின் தான் தப்பு, மீதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கரெக்டாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 56 கொஷின் கரெக்டு, ஒரு 4 கொஷின் தப்பு அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா 4 கொஷினுக்கு உங்களுக்கு எவ்வளோ மார்க் போகும் அப்படின்னா வந்து ஒரு மார்க் போயிடுதியா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொஷின் உங்களுக்கு வந்து கரெக்டாக எழுதிருக்கீங்கன்னு அர்த்தம், 55 கொஷின். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கிராஸ் அப்படின்றது எவ்வளோ கொஷின்? 60 கொஷின். ஓகேங்களா? ஸோ இப்போ part A, part B, part C, part டியில் பார்ட் ஏல வந்து பார்த்தீங்கன்னா என்ன சப்ஜெக்ட் இருக்குது அப்படின்னா வந்து ரீசனிங் இருக்குது. ஸோ அதில் எவ்வளோ கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்னா வந்து 20 கொஷின்ஸ் கேட்பாங்க. பார்ட் பியில் என்ன சப்ஜெக்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜிகே இருக்குது. அதில் எவ்வளோ கொஷின்ஸ் இருக்குது அப்படின்னா 20 கொஷின் இருக்குது. பார்ட் சியில் எவ்வளோ கொஷின்ஸ் இருக்குது என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸ் இருக்குது. அதில் எவ்வளோ கொஷின்ஸ் இருக்குது அப்படின்னா 20 கொஷின் இருக்குது. பார்ட் டியில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் இருக்குது. இது எவ்வளோ கொஷின் அப்படின்னா 20 கொஷின். ஓகேங்களா? ஸோ இருக்கிறதுலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு ஏரியா எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரீசனிங். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 20 out of 20 எடுத்தவங்களாம் இருக்கிறாங்க. ஸோ அதனால் உங்களுடைய ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து எது கொடுக்கணும் அப்படின்னா வந்து ரீசனிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்கணும். டெய்லி ரீசனிங் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ப்ராக்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா முப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ போயிட்டு தான் இருக்குது சக்ஸஸ்ஃபுல்லாக. ஸோ லான்ச் ஆகிடுச்சு. ஸோ 4 டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முடிஞ்சுது. ஓகேங்களா? அந்த இந்தியன் டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 4000க்கும் மேற்பட்ட கேள்விகள். ஸோ பைலிங்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். ஓகேங்களா? தமிழ் அண்ட் இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். நீங்கள் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் அது உங்களுக்கு யூஸ் ஆகும். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ அந்த இந்தியன் டெஸ்ட் பேட்சுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். ஸோ தேவைப்படுறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போது 4 பார்ட்லேருந்து எவ்வளோ கொஷின்ஸ் வருது, ஒவ்வொரு பார்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 20 20 கொஷின். ஸோ டோட்டலாக 80 கொஷின். ஒரு கொஷினுக்கு வந்து எவ்வளோ மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 2 மார்க். அதே நீங்கள் ஒரு கொஷின் தப்பு பண்ணீங்க அப்படின்னா வந்து 0.25 மார்க் வந்து உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா வந்து கட் ஆகும். சிம்பிளாக சொல்லணும்னா 4 கொஷின் தப்பு பண்ணீங்கன்னா 1 மார்க் உங்களுக்கு வந்து கட் ஆகிடும். ஸோ இந்த எக்ஸாமை நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 1 hour, அதாவது 60 நிமிஷத்தில் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஸோ எழுதி முடிக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ஸ்கோரே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதனால் இப்போ இருந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேங்களா? இதில் இதற்கு முன்னாடி லாஸ்ட் இயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பேட்டர்னை வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் கொண்டு வந்தாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் தான் இருந்தது. ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷில் இருந்த வரைக்கும் இந்த எக்ஸாமுக்கான அவேர்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிக குறைவாக இருந்தது. இப்போ தமிழில் வந்த பின்னாடி வந்து எல்லாருமே என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம கிட்ட தமிழ் மீடியம் புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. SSC GDக்காக பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட தமிழ் மீடியம் புக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்கிலீஷ் மீடியம் புக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவைலபிளாக இருக்குது. அதையும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் மார்க் வந்து பாருங்கள், ஒரு கொஷினுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 மார்க். இதே ராங் ஆன்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 0.25 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதாவது 4 wrong answer equal to 1 negative mark அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 4 நீங்கள் கொஷின் வந்து தப்பு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு மார்க் வந்து என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மைனஸ் ஆகிடும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பேட்டர்ன். அதே மாதிரி லாங்குவேஜ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பைலிங்குவலில் இருக்குது. இந்த லாங்குவேஜை நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க. ஓகேங்களா? லாங்குவேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த ஆப்ஷன் இருக்கும். அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா இங்கிலீஷ் அப்படின்னு வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷ் தராதிங்க, கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் அப்படின்னு வந்து தாங்க. ஏன்னா 13 லாங்குவேஜில் நடக்குது. அந்த 13 லாங்குவேஜும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். ஓகேங்களா? இங்கிலீஷ் வந்து ஸோ அதில் பக்கத்துலேயே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து கரெக்டாக தமிழை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிளிக் பண்ணுங்கள். அதே மாதிரி எக்ஸாம் சென்டரில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் மாற்ற முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா முடியும். ஓகேங்களா? ஸோ அங்கே போயிட்டு என்னென்னா அந்த கொஷினை மட்டும் பார்க்கலாம், எல்லா கொஷினும் பார்க்க முடியாது. அந்த ஒரு பர்டிகுலர் கொஷினை மட்டும் நீங்கள் என்ன பண்ணலாம்னா லாங்குவேஜ் மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஸோ ஆன்சர் பண்ணலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு நிறைய டைம் எடுக்கும். அதனால் ஃபஸ்ட்லேருந்து ஒரே லாங்குவேஜில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருங்க. இங்கிலீஷ்னா இங்கிலீஷ், தமிழ்னா தமிழ் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங், அதுக்கடுத்து ஜிகே, மேக்ஸ், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கொஷின்ஸ் எல்லாமே தமிழில் மட்டும்தான் இருக்கும். இல்லை நான் இங்கிலீஷில் கொடுத்துருக்கேன் அப்படின்னா வந்து இங்கிலீஷ்லேயே இருக்கும். ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்ட் டி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ஆர் ஹிந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு ஹிந்தி வராது, இங்கிலீஷ் மட்டும்தான். ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டி நீங்கள் தமிழ் மீடியமாகவே இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அது என்னவா தான் வரும், இங்கிலீஷில் மட்டும்தான் வரும். ஓகேவா? அப்போ part A, part B, part C என்ன லாங்குவேஜில் வருது? ஸோ தமிழ் லாங்குவேஜில் வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஓகேங்களா? இதில் ஃபீஸ் எவ்வளோ நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னா வந்து so you are OBC economically weaker செக்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ். அது என்ன சார் you are அப்படின்னா? You are அப்படின்னா வந்து அதர் காஸ்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதர் காஸ்ட் அப்படின்னும் போது வந்து அவங்க எந்த கம்யூனிட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வரமாட்டாங்க. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதர் காஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்ரிசர்வ்டு பர்சன், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சமூகத்தில் உயர்ந்த குடிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அன்ரிசர்வ்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கடுத்து ஓபிசி அப்படின்னா என்னன்னா நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா பிசி எம்பிசி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பிசி எம்பிசி பிசிஎம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பிசிஎம்னா என்னது? முஸ்லீம்ஸ். ஓகேங்களா? அதே பிசி எம்பிசி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இவங்கெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகும்போது என்னவா வருவாங்க அப்படின்னா வந்து ஓபிசி வருவாங்க. ஸோ ஓபிசி சர்டிஃபிகேட் நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கணும். ஸோ அந்த ஓபிசிக்கு எப்படி வாங்கணும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா தனியாக நம்ம வீடியோ போடுவோம். ஓகேங்களா? அந்த ஓபிசியை கரெக்டாக வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அப்படின்னா ஒன்றும் கிடையாது, சமூகத்தில் உயர்ந்த குடியில் இருப்பவர்கள். ஓகேங்களா? அவங்களே ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழைகளாக இருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட பணத்துக்கு கீழே சம்பாதிக்கிறவங்க அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொருளாதார ரீதியாக பின்தங்கியவர்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஸோ பிராமின்ஸ் மற்றவங்கலாம் இருக்காங்க இல்லைங்களா, அதுலேயும் ஏழைகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ ஃபீஸ் அப்படின்னா வந்து 100 ருபீஸ். இதே எஸ்சி எஸ்டி, ஓகேங்களா, நீங்கள் மேலாக இருந்தாலும் சரி ஃபீமேலாக இருந்தாலும் சரி, ஸோ அதே மாதிரி ஃபீமேலில் நீங்கள் எந்த கேட்டகரியாக இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஃபீஸே வந்து பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா bonus mark. So bonus mark வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்க என்எஸ்எஸ்ஸை வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ண கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டாவை அவங்க மென்ஷன் பண்ண கிடையாது. ஓகேங்களா? நிறைய பேர் கேட்குறீங்க என்எஸ்எஸ் ஸ்போர்ட்ஸ் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணலை. ஓகேங்களா? அவங்க வந்து எதுக்கு மட்டும் தான் போனஸ் மார்க் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா என்சிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. என்சிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் மார்க், அதாவது 160ல், ஓகேங்களா, 5%. ஸோ 5% என்ன வந்து எவ்வளோ மார்க் கொடுப்பாங்க உங்களுக்கு? 8 மார்க் கொடுப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாம் முடிச்சுட்டு அதுக்கடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்எஸ்எஸ் மார்க்கெல்லாம் வந்து என்சிசி மார்க்கெல்லாம் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ஆட் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட் பண்ணவே மாட்டாங்க. ஓகேங்களா? அப்போ என்சிசிக்கு எவ்வளோ மார்க் அப்படின்னா வந்து 8 மார்க். இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்சிசி பி சர்டிஃபிகேட் வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4.8 மார்க். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3%. எவ்வளோ பர்சன்டேஜ்? 3%. இதே என்சிசி ஏ சர்டிஃபிகேட் வச்சிருந்தீங்க அப்படின்னா வந்து 2% உங்களுக்கு வந்து மார்க் கொடுப்பாங்க. 2% அப்படின்னு போது என்னது? 3.2 மார்க். ஓகேங்களா? ஸோ இந்த சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ராப்பராக இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய 10th mark sheet இருக்கு இல்லைங்களா, 10th mark sheet, அதே மாதிரி ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லை மற்ற சர்டிஃபிகேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற பேர் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இருக்கணும். இனிஷியல் முன்னாடி பின்னாடி மாற்றி போகிறதெல்லாம் கூட கொஞ்சம் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா வந்து மாற்றி வச்சுக்கோங்க இப்போவே. ஸோ அப்போ என்சிசிக்கு சி சர்டிஃபிகேட்னா எவ்வளோ? 8 மார்க். என்சிசி பி சர்டிஃபிகேட்னா எவ்வளோ மார்க்கு? 4.8 மார்க்.
என்சிசி ஏ சர்டிஃபிகேட்னா எவ்வளோ மார்க் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 3.2 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரிட்டன் எக்ஸாம்லாம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கான ஃபிசிக்கல் பேட்டர்ன். ஓகேங்களா? ஃபிசிக்கல் பேட்டர்ன் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ மேலுக்கு 5 கிலோமீட்டர் இன் 24 மினிட்ஸ். ஓகேங்களா? 24 நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஸோ 5 கிலோமீட்டர் ஓடணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே என்ன பண்ணிடலாம் அப்படின்னா வந்து ஓடிடலாம். இதே ஃபீமேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ 8.5 நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 1.6 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ ஓடி ஆகணும். இது வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபைங் நேச்சர். இதுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து என்ன கிடையாது அப்படின்னா வந்து மார்க் கிடையாது. அப்போ எதுதான் உங்களை டிசைட் பண்ணும் அப்படின்னா நீங்கள் படித்து எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த மார்க் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து டிசைட் பண்ணும். ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமும் சரி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் சர்வீஸில் படிக்கிறதும் அதே மாதிரி ஃபிசிக்கலும் ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கண்ணு மாதிரி. ஓகேங்களா? நீங்கள் ஏதாச்சும் ஒன்று மட்டும் கரெக்டாக வச்சுக்கிட்டு இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேர்வு ஆக மாட்டீங்க. அதனால் வந்து ரெண்டுமே முக்கியம். ஸோ அதனால் ரெண்டுத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கோங்கன்னா வந்து டே 1லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து SSC GDயை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா BMI அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, பாடி மாஸ் இண்டெக்ஸ். அதாவது நம்மளுடைய ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் இருக்கணும், அதுவும் ரொம்ப முக்கியமானது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா குண்டா இருப்பீங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஹைட்டாக இருப்பீங்க, ஆனால் ஒல்லியாக இருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து BMIல வராது. ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாடி மாஸ் இண்டெக்ஸ். அதை கரெக்டாக என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பாருங்க, ஸோ எக்ஸாம் சென்டர் எங்கெல்லாம் போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வேலூர், திருச்சி, மதுரை, சென்னை, கோயம்புத்தூர், சேலம், திருநெல்வேலி, புதுச்சேரி இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போடுறாங்க. ஓகேங்களா? முப்படை பயிற்சி மையத்தினுடைய 3 கிளைகளும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ வேலூர், திருச்சி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகரில் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து வேலூர் அப்படின்னா ஸோ திருச்சி அப்படின்னா மதுரை அப்படின்னா மதுரை, சேலம் இங்கெல்லாம் இருந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முப்படை பிரான்ச்சில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து ஸோ SSCGD நீங்கள் கோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதற்கடுத்து வந்து பாருங்கள், எல்லாமே இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டர்ன்லாம் இது பார்த்துருக்குறோம். ஓகேங்களா? அப்போது என்னென்ன பேட்டர்ன் பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்தோம், ஃபிசிக்கல் பேட்டர்ன் பார்த்துட்டோம், அதுக்கப்புறம் எக்ஸாம் சென்டரும் பார்த்துட்டோம், போனஸ் மார்க்கும் பார்த்துட்டோம், ஸோ ஃபீஸும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஸோ முப்படை பயிற்சி மையத்தில் 3 கிளைகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஸோ SSC GDக்கான பேட்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற 16ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதற்காக இந்தியன் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு. அதற்கான லிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து both Tamil medium and English medium அவைலபிளாக இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ கீழே லிங்க் கொடுக்குறேன், அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கடுத்து நான் வீட்டிலேருந்தே படிக்கிறேன் சார், இல்லை ஒர்க் பண்ணிட்டே படிக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கான ஆன்லைன் கிளாஸஸும் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ அதற்கான லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஆன்லைன் கிளாஸில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து படிங்க. ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.